படம் எப்படி இருந்துச்சு?
tamil cinema வோ இல்லை இந்திய சினிமாவோ இல்லை உலக சினிமாவாகவே இருந்தாலுமே சரி, வெற்றிமாறன் அவர்கள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனர் அப்படிங்கிறதுல இந்த விடுதலை 2ங்கிறதுல ப்ரூவ் பண்ணிட்டார். இன்னொரு ஒரு விஷயம், அமரன் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் கொண்டாடினாங்களோ, அதாவது இப்போ அமரன் வந்து இப்போ பார்டரில் வந்து அவங்க ஃபைட் பண்ணி இந்த மக்களுடைய விடுதலைக்காக உங்களுடைய நலனுக்காக வந்து அவங்க ஃபைட் பண்ணுறாங்களே, அந்த மாதிரி இங்கே உள்ள மக்களுடைய நலனுக்காக விடுதலை பெற்று தந்த தோழர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த படத்தை ரொம்ப வரவேற்கிறேன். இந்த விஷயத்தை பேசுகிறதுக்கு ஒரு தனி கெத்து வேணும். அந்த கெத்து வந்து வெற்றிமாறன் அவர்கள்ட்ட இருக்குங்கிறதுல ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
படம் எப்படி இருக்கு?
அழுதுட்டேன் ப்ரோ.
அழுதுட்டீங்க?
ஆமாம், மெய்சிலிருக்க வச்சுட்டாங்க.
உண்மையிலே
ஒரு படத்தால் இவ்வளோ பெரிய ஒரு மெசேஜ் மக்களை கொண்டு சேர்க்குற ஒரு விஷயம் இருக்குது, சாதாரணமாக இல்லை. அதை வெற்றிமாறன் அண்ணா ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி சூரி, விஜய் சேதுபதிங்கிறவங்க ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. மியூசிக் இளையராஜா சார் ரொம்ப பட்டையை கிளப்பிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஆர்ட். எல்லாருமே இப்போ பாருங்கள். வேறு ஒரு மைண்ட் செட்டில் போனேன், ஆனால் ஃபுல்லாக மாற்றி அப்படியே ஒரு ஏதோ அதுக்குள்ளே நான் வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. நல்ல ஒரு படம், எல்லாருமே போய் தேட்டரில் பாருங்கள், கொண்டாடுங்க.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது தம்பி படம், ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா, அதாவது என்ன, வெற்றிமாறன் சார் வந்து தமிழ் சினிமாவோட ஒரு உச்ச இயக்குனருங்கிறத மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாரு. எஸ்பி ஜனார்த்தன் சார் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை வந்து ரொம்ப தீர்க்கமாக வந்து திரைகளில் வந்து வெளிப்படுத்தினார். அதை வெற்றிமாறன் சார் வந்து மறுபடியும் தொடர்ந்து அதை வந்து செயல்பட்டுக்கிறாரு. இந்த மாதிரி படங்கள் தான் தமிழ் சினிமாவுக்கு வந்து மீண்டும் மீண்டும் தேவை. முக்கியமாக தமிழ் இளைஞர்கள் வந்து இங்கே இருக்கிற தத்துவங்கள், கோட்பாடுகளையும் மக்களுக்கான விடுதலையும் தனிப்பட்ட அவங்களோட மனசில் ஏற்றுக்கணுங்கிறதான் படம் பேசுது. ஒரு ஒரு மனிதனும் மக்களும் அது ஓட்டாக கூட இருக்கலாம், ஈவன் அதை தான் சொல்ல வராங்க. நீங்கள் உங்கள் ஓட்டை வந்து நீங்கள் கரெக்டாக பிரதிபலிங்க அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்கிறாங்க. மற்றபடி இந்த தத்துவம் இல்லாத யார் வந்தாலுமே அவங்கள நீங்கள் அவங்கள ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட கொள்கைகளும் கோட்பாடுகளையும் கேட்டுங்கங்கிறத ரொம்ப தீர்க்கமாக சொல்கிறாங்க. தமிழ் சினிமாவுக்கு தேவையான படம். மேக்கிங்கை பொறுத்தவரையும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஒரு சீக்வன்ஸ்லாம் மிரண்டு போகிற அளவுக்கு எல்லாமே அப்படி தான் இருக்குது. இசைஞானி இளையராஜா வந்து ஒன் செகண்ட் வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு சினிமாவை எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஏஆர் ரஹ்மான் இருக்கார், அவங்க இருக்காங்க, அவங்களால தான் மட்டும் இப்போதைக்கு கொடுக்க முடியும், இளையராஜா சார் வந்து ஃபீல்டில் இல்லை அப்படிம்பாங்க. அதை மாற்றி சொல்கிற மாதிரி பயங்கரமான ஒரு திரைமொழியை வந்து இசையில் ஒரு திரைமொழியை வந்து வெளிப்படுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி வேல்ராஜ் சார் கேமரா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. நீங்கள் அந்த பனியிலலாம் லைவாக ஷூட் பண்ணவே முடியாது. அது ரொம்ப அருமையாக தத்ரூபமாக வந்து படம் பிடிச்சி காட்டியிருக்கிறாங்க. உண்மைக்கு ரொம்ப நெருக்கமான கதை.
சூப்பர் படம், நல்லா இருக்கு. அவசியமான படம்.
ஆமாம், ரொம்ப நான் மக்களுக்கு தேவையான படம். அதுவும் இப்போ இருக்க காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப தேவையான படம், உத்வேகமான படம். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, tamil cinema அமரன் சொல்கிறோம், அமரனை எப்படி நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டீங்களோ அது மாதிரி தமிழ் மக்கள் இந்த படத்தை வந்து கொண்டாடணும். அமரன் எப்படி உங்களுக்கு ஒரு மிலிட்ரியாக ஒரு தேசியத்துக்கு ஒரு நல்ல படமோ, தமிழுக்கு வந்து விடுதலை வந்து ஒரு தேவையான ஒரு படம்.
புரட்சிகரம் பேசுகிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது தெரியுது.
சிம்பிள் ஒரே விஷயம் தான். என்னென்னா, ஒரு படத்தை பார்க்க இப்போ ஒரு ஒரு சாமி சிங்கம் இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், நமக்கே ஒரு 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 ஃபீல் வரும். அத்தா இனிமேல் அந்த மாதிரி படங்களை பார்த்தா நம்மளும் வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்னு நமக்கு ஒரு வெறி வரும். அந்த மாதிரி நிறைய படம் இப்போ சார்பட்டா பரம்பரை பார்த்தோன்னே நம்மளும் வந்து பெரிய பாக்ஸர் ஆகணுங்கிற மாதிரிலாம் வெறி வரும். அந்த மாதிரிலாம் நிறைய ஃபன்னாக போடுறாங்களே, மீம்ஸ்லாம் போடுறாங்களே. உண்மையாக சொல்கிறேன், இந்த viduthalai 2 வந்து பார்க்குறவங்களுக்கு நீ என்ன, நீ ஜாதி வெறியாரு, மத வெறியாரு, நீ என்ன மாதிரி ஆளாக இருந்தாலும் நீ வந்து ஒரு புரட்சியாளனாக ஆகணுங்கிறது அவனுக்கு இந்த வெறி வரும். ஒரு நல்ல புரட்சியாளனாக ஆக்கக்கூடிய ஒரு நல்ல திரைப்படம் இது. மிகப்பெரிய பேசக்கூடிய வெற்றிமாறன் தான், விஜய் சேதுபதி தான் அப்படிங்கிற மாதிரி, இசைஞானி தான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பண்ணிட்டாங்க.
இல்லை, புரட்சிங்கிறது வந்து மக்களுக்கான விடுதலை தான். மக்களுக்கான விடுதலை மக்களே கையில் எடுக்கணும். உங்களுக்கான தலைவர்கள் வந்து திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த தலைவர்களாக மாறணுங்கிறது மட்டும்தான் திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. ரொம்ப அழகான படம், பிரில்லியண்டான படம். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்குது. சவுண்டிங்கு, மிக்சிங் எல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. கம்பல்சரி நீங்கள் பாருங்கள். ஸ்டன்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, லைவாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே, அது மாதிரி ஓகே சூப்பர்.
ஒட்டுமொத்த அணிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
அது மாதிரி புரட்சியாளர்கள், அது மாதிரி அரசியல் சார்ந்து விரும்புகிறவங்களுக்கு தான் அந்த படம் பிடிக்குமா, இல்லை எல்லாருக்குமான படமா அமரன் மாதிரி?
எல்லாருக்குமே அத்தியாவசியமான படம் இன்றைய காலகட்டத்துக்கு பிடிக்குமாங்கிறத விட எல்லாருக்குமே தேவையான படம். ஆக்சுவலி
இல்லை, அரசியலில் இருக்கவங்களுமே இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான படம் தான். அரசியலில் இருக்கவங்க கூட நீங்கள் இப்போ புதுசாக இளைஞர்கள்லாம் நிறையா வந்து இப்போ இருக்கிற ஆட்சிகளில் வந்து இளைஞர்கள் முக்கிய பங்களிப்பு வகிக்கிறாங்க, அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த நோக்கி சேரணும், எந்த கொள்கையை நோக்கி பயணிக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பயணிக்குங்கிறத ரொம்ப தீர்க்கமாக சொல்லியிருக்கிறாங்க.
இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவைங்கிறது அதை நோக்கி பயணிக்கணுங்கிறத சொல்கிறாங்க.
அது ரொம்ப திருத்தமாக சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன விடுதலை தேவை, உங்களுக்கு என்ன அதான் விடுதலைன்றது. விடுதலைன்னா உங்களுக்கான வாழ்வியலில் என்ன விடுதலை தேவையோ அந்த கொள்கையை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் போராடுங்க, செயல்படுங்கிறத சொல்கிறாங்க. போராடுறதுக்கான சூழல் இப்போதைக்கு இல்லை. இப்போ ஓரளவு யார் வந்தாலும் கவர்மெண்ட் வந்தாலும் செஞ்சு தான் ஆவாங்க. செயல்படுறதுக்கான ஒரு சரியான படமாக இது இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு பார்க்குறவங்களுக்கு அது எப்படி தெரியும். விஜய் சேதுபதி என்ன வந்து ரொம்ப அருமையாக எக்ஸ்ட்ரானரியாக அதில் நடிச்சிருக்காரு. அதாவது எப்படின்னா, ஒரு கதாநாயகனுங்கிறது ஒரு பிசிக் இருக்கணும், பாடி லாங்குவேஜ் இருந்தால் தான் அவர் கதாநாயகன் ஏற்றுக்கிறத தாண்டி அவர் இயல்பாகவே ஒரு மனிதனாக ஒரு இப்படி தான் ஒரு திரை ஒரு மக்கள் கதாநாயகன். அதனால தான் மக்கள் செல்வன் அவர் சொல்கிறாங்க. மக்கள் நாயகனா எப்படி இருக்கணுமோ அந்த உடலை அவர் பெருசாக ஒரு எதுவுமே இல்லாமல் படத்தில் அம்மனமாக வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக யாராலையும் பண்ண முடியாது. இப்போ இருக்க கட்ஸ் வேணும் அதை பண்ணுறதுக்கு. வெற்றிமாறன் சாரோட படத்தில் அப்படி ஒருத்தர் பண்ணுறாரு, உச்ச நட்சத்திரமாக இருக்கார். விஜய் சேதுபதி மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருக்கிறாரு. அவர் இந்த படத்துக்கு தேவையானதுனால அந்த சீனை பண்ணி கொடுத்துருக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அது ரொம்ப தேவையான இடங்களில் தேவையான நடிப்பை வெளிப்படுத்துறது ரொம்ப எக்ஸ்ட்ரானரி. கென்னோட நடிப்பு பயங்கரமாக இருக்குது. கருணாசரோட பையன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காரு. சின்ன கேமியோ ரோல் தான், ஆனால் படத்தோட முக்கியமான ஒரு ரோல். படத்தில் நடித்த எல்லாருமே சேத்தன் சாரை வந்து பார்க்குறதுக்கு நம்மளே எப்போ பார்த்தாலும் அவரை போட்டு அடிச்சிடலாம் போல, அந்த அளவுக்கு வந்து ஒரு வில்லத்தனமான ஒரு பிளேவை வந்து சேத்தன் சார் ஒன்று பண்ணியிருக்காரு. எல்லாருமே டீமாகவே சரியான டீம் ஒர்க் இது.
படம் எப்படி இருக்கு?
பயங்கரமான தலைவர் அந்த வெற்றியனோட பயங்கரமான செய்கை அது. இதில் என்ன எனக்கு பிடிச்சதுன்னா, அசுரன் படத்தில் பார்த்தீங்கன்னா கெவின் பிரதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவருக்கு பெரிய பிள்ளையில அடிக்கிற போலலாம் இருக்காது. அவரெல்லாம் பயங்கர அடித்து தும்சம் பண்ணுங்கிற போல வெறியாக இருக்கும். பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த படத்தில் பண்ணாதை வந்து இந்த படத்தில் பயங்கரமாக பண்ணியிருப்பார் கெவின் பிரதர். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ப்ளஸ் தலைவரோட மியூசிக்லேருந்து எல்லாமே பக்காவாக பிடிச்சது. அவர் பேசின அரசியல் ரொம்ப பிடிச்சது. வெற்றியண்ணா பேசின அரசியல்.